இந்த மர்ம ஓசைய கொஞ்சம் கேளுங்க. நீங்க உலகத்தையெல்லாம் புரிஞ்சிட்டோன்னு நினைச்சா இந்த மர்மங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தப் போகுது. 1. பசிபிக் கடலில் ஒரு பகுதி. அங்கே கப்பலும் விமானமும் தடயமில்லாமல் மறைந்து போகுது. சிக்னலும் இல்லை, எஞ்சியதும் இல்லை. Bermuda Triangle இன்னும் விஞ்ஞானிகளையே குழப்புது. 2. ரஷ்யாவில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கே நேரமே நின்று போயிடும். கடிகாரங்கள் வேலை செய்யாது, வாட்ச்கள் உறைந்து போகும், டிஜிட்டல் சாதனங்கள் கூட செயலிழக்கும். இதுக்கு காரணம் யாருக்கும் தெரியவில்லை. 3. ஜப்பானின் அவுகிகாஹாரா காட்டில் அமைதியே ஒரு மர்மமாயிருக்கும். திசை காட்டி தாறுமாறாக சுழலும். யாரோ கவனிக்கிறாங்க மாதிரி ஒரு உணர்வு. ஆனால் அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். 4. உலகம் முழுக்க மக்கள் கேட்கும், ஆனால் மூலமே இல்லாத ஒரு குறைந்த அதிர்வெண் ஒலி. இரவு நேரங்களில் மட்டும் வரும் அந்த மர்ம ஹம் என்ற ஓசை இன்னும் ஒரு புதிர்தான். 5. நார்வேயின் ஹெஸ்டாலன் பள்ளத்தாக்கு. வானத்தில் திடீரென்று தோன்றும் பிரகாசமான ஒளிப்பந்துகள். UFO அல்ல, மீட்டியர்ஸ் அல்ல, அறிவியலுக்கே புரியாத ஒளிகள். இவையே நம்ம பூமி மறைத்திருக்கும் சில மர்மங்கள். இன்னும் எத்தனை ரகசியங்கள் காத்திருக்கதோ யாருக்கும் தெரியாது.
இதில் உங்களை ஆச்சரியப்படுத்திய உண்மையை கமெண்டில் தெரிவியுங்கள்.